அஞ்சு பிரகாரங்கிறது ஏன் கோவில்ல ஏற்படுத்தியிருக்காங்க? நிறைய சந்தர்ப்பத்துல பேசியிருக்கேன், ஆனா மறந்துடுறீங்க. மறந்துடுறீங்க. ஆனா மறந்துட்டு என்ன சொல்றீங்க? ஐயா பேசுனதே திருப்பி பேசுறேன். அதனால நிறைய சந்தர்ப்பத்துல பேசியிருக்கேன். அதனால பேசினதையே உங்களை மனசுல பதிகிற வரைக்கும் திருப்பி திருப்பி பேச வேண்டிய கட்டாயமா தான் இருக்கு. அப்ப அஞ்சு பிரகாரம் எதை குறிக்குது? அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம். இதுதானே குறிக்குது. அப்ப அன்னமய கோஷங்கிறது என்ன? இந்த உடம்பு அன்னத்தாலான உடம்பு. அன்னம் இல்லாட்டி இந்த உடம்பு இல்லை, இல்லையா? அப்ப அந்த கொடிமரத்துல, கொடிமரம் கோவில்ல கொடிமரம் வச்சிருக்காங்க, பலிபீடம் இருக்கு இல்லையா? கொடிமரத்துல கொடிமரம் எதை குறிக்குது அப்படின்னு நல்லா ஆழ்ந்து நம்ம முழுமையா பேச முடியாது, அது மணிக்கணக்கா ஆயிடும். அன்னமய கோஷம்னு கேட்டதுனால அதை மாத்திரம் பேசுவோம். கொடிமரத்துல கொடிமரம் அமைச்சிருக்காங்க கோவில்ல. அது கொடிமரம் எதை குறிக்குது? முருகந்தண்டை குறிக்குது. ஏகம்பத்து இறைவா போற்றி அப்படிங்கிறோம். ஏகம்பத்து இறைவா, ஒரே ஏகம்பம்னா ஒரே கம்பம். அந்த இறைவன், அதாவது முதுகந்தண்டுல அதை குறிக்கக்கூடிய விதமாக தான் அந்த கோவில்ல வந்து கொடிமரத்தை வச்சிருக்காங்க. அந்த கொடிமரத்துல மேல ஏற்றக்கூடிய கொடி எப்படி இருக்கு? வெள்ளை நிறமா இருக்கு. விந்து, நாத விந்து கலாதி நமோ நம, வேத மந்திர சொரூபா நமோ நம அப்படின்னு பாடுறோமா இல்லையா? விந்து சொரூபமா இருக்கு. அந்த விந்து சொரூபமா இருக்கக்கூடிய அந்த கொடியை ஏத்துறாங்க. அந்த விந்து எப்படி விளையும்? அன்னத்தால தான் விளையும். இல்லையா? உணவு உண்டாதான் விளையும். அப்ப அன்னத்தை வந்து கொடிமரத்துக்கு கீழே நெய்வேத்தியம் பண்றாங்க இல்லையா? இதுதான் அன்னமயம். உடம்பு தான் நான் அப்படின்னு நினைக்கக்கூடியது அந்த அன்னத்தால விளைஞ்ச உடம்ப. அன்னத்தால தானே இந்த உடம்பு விளைஞ்சிருக்கு. அன்னம் இல்லாட்டி இந்த உடம்பு உடம்பா இருக்கிறதுக்கு வேலை இல்லையே. அப்ப இந்த உடம்பு நான் நினைக்கக்கூடிய தன்மையெல்லாம் எப்படி, எதை குறிக்குது? அன்னமய கோஷத்தை குறிக்குது இல்லையா? இந்த மனசு தான் நான் நினைக்கக்கூடியதெல்லாம் மனோமய கோஷம். பிராணம் தான் நான் நினைக்கக்கூடியதெல்லாம் பிராணமய கோஷம். விஞ்ஞானமய கோஷம் இந்த பிரபஞ்ச தோற்றங்கள், இந்த பிரபஞ்ச தோற்றங்கள்ல எது நிலையானது, எது நிலையற்றது அப்படின்னு சிந்தனை பண்ணி ஆராய்ச்சி பண்ணி தெளிவடைகிறது விஞ்ஞானமய கோஷம். சிந்தனை பண்ணி ஆராய்ச்சி பண்ணி தெளிவடைஞ்சு இறைவனுடைய தன்மையை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நிகழ்குறியான் சிவலிங்கம், அந்த சிவலிங்கம் எதை குறிக்குது, அது எதை குறிக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா ஆனந்தமய கோஷம், ஆனந்தமா இருக்கலாம். அவ்வளவுதான்.